உனக்கு வேலை இல்லைன்ட்டாங்க, உனக்கு நீ என்ன செய்ய போகிற, பயப்படுறாங்க. வணக்கம்டா மாப்பிள்ளைய சேர்த்துட்டோம்னா இந்த பிரச்சனை நம்ம கடைக்கு வந்துருமோ அப்படின்னு சில பேர் பயப்படும் போது எனக்கு அது கண்ணீர் பயங்கரமாக வருது. நண்பர்கள் விட்டாங்க, இங்கிட்டு விட்டாங்க, கடைசியில் யாருமே இல்லை அப்படின்னு பின்னாடி பார்த்தா, திரும்பி பார்த்தா எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக நிற்கிறேன். என் பையன் தைரியம் கொடுத்தான், என் ஃபேமிலி என் மகன் மட்டும்தான் நிற்கிறேன், என்னப்பா அப்படிங்கிறியான். அதை நினைக்கும் போது உள்ளுக்குள்ளே ஒரு வேதனை இருக்குவார், வலி சரியான வலி தான் யாத்தி. அது என் துரோகி கூட வரக்கூடாதா மேலே, ஐயப்பன் மேலே முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், என் துரோகி யாராக இருந்தாலும் சரி, நான் யாரை துரோகின்னு நினைக்கிறேனோ அவனுக்கு கூட என் நிலமை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்து கை தூக்கி விட்டதுன்னா என் பசங்களை தான் சொல்லுவேன். அந்த தைரியம் கொடுத்ததுனால தான் நான் எனக்குள்ள நிற்கிறேன். அழுதுருவேன்.